வணக்கங்க. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது தார் ரோடு பேஸ்லேயே தொண்ணூறு சென்ட்டு, கிட்டத்தட்ட ஒரு ஏக்கராங்க விற்பனைக்கு வந்திருக்குது. அதைத்தான் பார்க்க போகிறோங்க. பாருங்கள், இந்த பூமி தாங்க. நல்ல செம்மண் பூமிங்க, வடக்கு பார்த்த பூமிங்க. கல்லுக்கால் போட்டு நீட்டாக இருக்குதுங்க பூமி. தார் ரோடு பேஸ்லேயே அமைஞ்சிருக்குதுங்க. இந்த பூமி எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா திருப்பூர் மாவட்டம் பல்லடம். பல்லடத்துலேருந்து சோமனூர் போகிற வழியில் அருணோதயா மால், அருணோதயா மால்லேருந்து ஒரு கிலோமீட்டர் வரணுங்க. அதாவது பல்லடம் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஒரு மூணு மூன்றரை கிலோமீட்டரில் நம்ம பார்க்கக்கூடிய பூமி அமைஞ்சிருக்குதுங்க. இந்த பூமி தாங்க விற்பனைக்கு வந்திருக்குது. இந்த பூமி தார் ரோடு மேலேயே இருக்குதுங்க. உங்களுக்கு கமர்ஷியல் பர்பஸுக்கு நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. மொத்தம் தொண்ணூறு சென்ட்டுங்க, கிட்டத்தட்ட ஒரு ஏக்கரான்னு வச்சுக்கலாம். பிடிச்சிருந்தால் கால் பண்ணுங்கள். சாமி ரியல் எஸ்டேட் பல்லடம். வடக்கு பார்த்த பூமிங்க. பஸ் ஸ்டாப் பக்கத்துலேயே இருக்குதுங்க. அருணோதயா மால் ஒரு கிலோமீட்டரில் இருக்குதுங்க. தார் ரோட்டு மேலே இருக்குது. மிஸ் பண்ணிடாதீங்க. ஒரு சென்ட்டின் விலை ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரரூவா சொல்கிறாங்க. பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டதுங்க. பையரும் செல்லரும் மீட் பண்ணி பேசிக்கங்க. நான் மீடியேட் பண்ணுறேன். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோ லைக் பண்ணி சேனலுக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். அதுதான் நீங்கள் கொடுக்குற பூஸ்ட், ஹார்லிக்ஸ் எல்லாமே. நன்றி.